இந்த அண்ணனுக்கு எந்த உ கிடையாது பாசத்தை மட்டும் என்னால காட்ட முடியல அதனாலதான் எனக்கு உங்களே அம்மாவையும் தவிர வேற யாரு இருக்காங்க எனக்கு புரியுது உண்மையில எந்த விதமான தப்பு கிடையாது தலை தலையெழுத்து இந்த மாதிரி ஆயிடுச்சு என் தங்கச்சி ஆச்சரிய உங்ககிட்ட பாசத்தை காட்ட நினைக்கும் போது என் மனசுல ஓடி வர்றது என் கண் முன்னாலே செத்து போன என் அப்பாவைதான் ஏதாவது தேவை ஏற்பட்டுச்சுன்னா எனக்கு சொல்லு என்னதான் இருந்தாலும் நீ என்னைக்கு என் தங்கச்சி தான் என்னடி சீக்கிரமா வந்துட்ட போல என்னக்கா அன்னைக்கு எல்லாம் போலையா? போடி நாத்தனர்கள் ஏனதுக்கு போலுன்னா எல்லாரும் அங்கே தேடி

வேற யாரும் இந்த ஊர்ல வந்து வியாபாரம் பண்ணவே முடியாது இத நான் இவங்க எடுத்து சொன்னமா இவன் தான் கேட்கவே இல்ல வியாபாரம் முடிஞ்சு போச்சே இனிமே என்ன பண்றது சொல்லு ஏன் கடைக்கு கொண்டு வாங்க நான் எடுத்துக்கறேன் இங்க இருக்குற உங்களுக்கு எல்லாம் தண்ணி வாங்கி கொடுத்து இந்த பிரச்சனையை பஞ்சாயத்துக்கு கொண்டு வரணும் நினைச்சீங்கனா தேவலாத பிரச்சனை எல்லாம் நீங்க சந்திக்க வேண்டி வரும் ஏனா இந்த ஊர் ரொம்ப மோசம் புரியதா இல்ல நான் வேற வியாபாரம் பாத்துக்கறேன் இந்த வியாபாரம் வேண்டாம் ஆறடிக்கு மேல இருக்கல வேற ஏதாவது வியாபாரம் பண்ணலால ஊர் விட்டு ஊர் வந்திருக்கானுங்க இந்த ஊர்ல இருக்கிற எல்லா பரதேசியும் நூறு ஐநூறுன்னு என்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிருக்காங்க தெரியுமா என்னம்மா சூடா இருக்கே வியாபாரம் பண்ண வந்தவன் எந்த ஊர்ல எந்த ஹாஸ்பிட்டல் எந்த பக்கமா படுத்துட்டு இருக்கான் இனிமே அவன் உயிர் இருக்கிற காலம் வரைக்கும் இந்த ஊர் பக்கம் கூட தலைவச்சு படுக்க மாட்டான் ஆனா ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் வயிற்று பொழப்புக்காக நான் அந்த மாதிரி விஷயத்த பண்ணேன் இனிமே நீங்க எல்லாம் சேர்ந்து அது ஒரு பிரச்சனையா ஆக்கிடாதீங்க நான் எப்படியாவது வாழ்ந்துட்டு போயிடுறேன் பாவம் அவன் நம்ம ஊருக்கு வியாபாரம் பண்ணலான்னு வந்தான் நம்ம பிரச்சனை அவன் கிட்ட சொன்னோம் நம்ம பிரச்சனை அவனுக்கு புரிஞ்சிடுச்சு எப்படி ஏமா ஒரு டீ கணக்குல எழுதிக்க இதோ பாருங்கண்ணே இதோட உங்க கணக்கு நாற்பது ரூபாய்க்கு மேல ஆயிடுச்சு நாங்க எல்லாம் ஜிஎஸ்டி தான் வாங்குறோம் அப்புறம் டீக்கு ஜிஎஸ்டி போட்டுருவேன் சீக்கிரமா வாடி அக்கா எனக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் வேணும்கா நான் டைம் டேபிள் புக் வாங்கணும் எனக்கு நான் நேத்துக்கே உங்ககிட்ட சொன்னல என்னன்னு சொல்லு டைம் டேபிள் புக்கு இந்த பொண்ணு என்னென்ன சொல்லுதுன்னு அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் அதெல்லாம் உனக்கு புரியாது மூணாம் கிளாஸ்க்கு மேல ஸ்கூலுக்கு போயிருந்தா அதெல்லாம் புரிஞ்சிருக்கும் உனக்கு ஆமா இவர் அப்படியே பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏதாவது நான் சொல்லிட போறேன் இந்தாடி சொப்னா சீக்கிரமா போயிடு அந்த வியாபாரி வந்துட்டு இருக்கான் அந்த சர்ச்சு ஃபாதரையும் கூட்டிட்டு தான் வந்துட்டு இன்னைக்கு சரியா மாட்டிக்கிட்ட போல வணக்கம் ஃாதர் என்ன இந்த பக்கம் ஆ ஒரு வேலை இருக்கு எங்கடி வா அக்கா அவ வீட்டுக்கு போயிருக்க ஃாதர் வீட்ல என்ன அவன் புருஷ இருக்கானா அவ மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கா பொம்பள பசங்கன்னா கொஞ்சம் தைரியம் வேணும் தான் அதுக்காக இப்படியா என்னதான் இருந்தாலும் இவனும் ஒரு கிறிஸ்டியன் தான் அதையாவது நினைச்சு பார்க்கணும்ல இந்த ஊர்ல யார் என்ன வியாபாரம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவ யாரு மாவட்ட கலெக்டர் அடிச்சன்னா போய் அண்ணாச்சி தோப்பில் விழுவா அஞ்சு மணிக்குள்ள சர்ச்சுக்கு வந்து என்ன பார்க்கணும் சொல்லி வை ஃபாதர் ஆ என்ன அவ உடைச்சு போட்ட பொருளுங்க எல்லாம் அதுக்கு நஷ்டேடு வாங்கி கொடுத்தா அப்புறம் சர்ச்சுக்கு என்ன பார்க்க வரும்போது கையை விரிச்சிட்டு வர வேண்டாம்னு சொல்லு இவரோட ஏகப்பட்ட பொருட்களை அவ நஷ்டப்படுத்திருக்கா அதுக்கான நஷ்டேடையும் சேர்த்து கொண்டு வரணும் சொல்லு புரியுதா இல்லைன்னு வையி அவளை தூக்கி போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவேன் ஒரு டேப்பர் கார்டர் ஒரு டைம் பீஸ் அப்புறம் ஒரு வாட்சு அப்புறம் ஒரு அண்டாவை தூக்கி என் கால எரிஞ்சிட்டா இஸ்திரி பொட்டியோட புடியும் உடைச்சிட்டா அப்புறம் அப்படி இப்படின்னு அப்படி இப்படியா அப்படின்னா என்ன அது இந்த ஃப்ளாஸ்க்கு அப்புறம் கப்பு நீ என்னையா இந்த அளவுக்கு கோமாளியா இருக்க இவ்வளவு பொருட்களை சேதப்படுத்தும் போது நீ எப்படியா அதை பார்த்துக்கிட்டு இருந்த நீ ஒரு ஆம்பளை தானே நான் வேண்டாம்னு சொன்ன ஃபாதர் ஊருக்காரங்க யாருமே உதவிக்கே வரல இது எப்போ நடந்தது இவன் போய் சொல்றான் ஃபாதர் சப்னா அங்கே போனான் அது உண்மைதான் திட்டிட்டு வந்துட்டு அவ்வளோதான் எதையும் சேதப்படுத்தல ஃபாதர் இவங்க எல்லாருமே ஒரு டீம் ஃபாதர் இதுக்கு மேலே இந்த ஊரில் இருந்தால் என் கை காலை உடச்சு போய் இவங்க சொன்னாங்க ஃபாதர் ஆ போதும் போதும் அப்புறம் அவ வந்தா அஞ்சு மணிக்கு முன்னாடி என்ன வந்து சூடா நாலு சர்ச்சில் விடைய பார்சல் கொண்டு நான் ஒன்னு பாக்கலன்னு நினைச்சுக்காத நல்ல மரத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பாதர் இன்னும் கிடைக்கல கிடைச்ச உடனே நான் வந்துடுவேன் ஃபாதர் ஃபாதர் கிட்ட போய் சொன்னால் போஜனம் கிடைக்காது தெரியலை உனக்கு சர்ச்சோட கதை ஃபாதர் நல்ல மரம் கிடைக்கணும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பக்கத்து ஊரில் நான் ஒரு மரம் பார்த்து வச்சுருக்கேன் வெலை பேசி முடிச்ச உடனே நான் வந்துடுறேன் ஃபாதர் மசால் வடை ம் சரி ஃபாதர் வாங்க சொப்புனா கொஞ்சம் கோவக்காரி இந்த ஊருக்காரங்களுக்கு அவன் மேலே பயம்தான் ஆனா நான் கோவப்பட்டனு வெய்யே ஒண்ணுக்கு போயிடுவான் ஐயே யோ ஒண்ணுக்கு போவான்னு சொன்னா அந்த அர்த்தத்திலே எடுத்துக்கிறது நீ எல்லாம் எந்த ஊருக்காரங்க ஐயா கோவில்பட்டிங்க கோவில்பட்டிக்காரங்க கொண்டுடுவான் அம்மா, அன்னிக்கு உன் பேர் என்னன்னு சொன்ன? எடிசன். என்ன பார்த்தா உனக்கு இளிச்சவாய் மாதிரி தோணுதா எனக்கு இல்ல உன்னோட நாசமான அந்த பொருட்கள் எல்லாம் எங்கன்னு சொல்லு டேப் ரெக்கார்டர் டைம் பீஸ் ஐயோ நான் நாசமா போச்சுன்னு சொன்னது என்னோட டேப் ரெக்கார்டரோ டைம் பீஸோ கிடையாதுங்க முன்னாடி நான் செஞ்சிட்டு இருந்த பிசினஸ் எல்லாம் நாசமா போச்சுன்னு சொன்னேன் சிக்கன் பிசினஸ் பண்ணேன் அப்புறம் மட்டன் பிசினஸ் பண்ண காயம் பிசினஸ் பண்ணேன் அதங்க காயம் பெருங்காயம் நம்ம இந்த குழம்புல சாம்பார்ல போடுவோமே கடைசில அந்த பிசினஸ் நாசமா போச்சு இங்க பாரு கிரிக்கெட் மேட்ச் நடக்கும்போது உள்ள போந்து கோல் போட பார்க்காத கோல் எங்க போடணும்னு நீ சொன்னா போதும் நான் ரெடியா தான் இருக்கேன் உண்மையா சொல்லுண்டா ஒரு பொண்ணு ரேப் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு ஆம்பளையோட பலம் என்னன்னு உனக்கு புரிய வைக்கட்டுமா எதுக்கு படுத்துட்டு இருக்க சீக்கிரம் ஆயிடுச்சுப்போ உன்னால தேவையில்லாம என் பேரு கெட்டுற போதே நீ எந்த ஊரை பத்தி கனவு கண்டிட்டு இருக்க ஊர்ல சிட்டி இங்க பாரு தேவையில்லாம என் வாயில இருந்து வார்த்தை வாங்காத தீஞ்சு போன வாட வந்துச்சு அதனால தான் நான் கேட்டேன் மொத்தமா போச்சா போ போ எனக்கு எதுவும் தெரியாதுன்னு மட்டும் நீ நினைக்காத உங்க அம்மா பெத்து போட்டது சொப்னாங்கிற ஒரு பொண்ணுதான் ஆறு ஏழு நாளைக்கு முன்னாடி தான் இந்த ஊருக்காரங்களுக்கே தெரிஞ்சது அந்த வெளியூர்கார உள்ளூருக்கு வந்தது நல்லதா போச்சு எனது என்னது என்னது கேள்வி என்னன்னு சொல்ல புகையில தீர்ந்து போச்சுன்னு சொன்ன அவ்வளவுதான் முந்தா நேற்று தானே பத்து ரூபாய்க்கு புயல வாங்கி கொடுத்தேன் அந்த எடிசன் பையன் அவன் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சு ஊருக்கு வரும்போது நல்ல புகையில வாங்கிட்டு வந்து தரேன்னா அவன் வந்தானா தெரியலையே இங்க பாரு கேள்வி வெத்தல வேணும் புயல வேணும்னு சொல்லி அந்த ஆளை வீட்டுக்கு கூப்பிட்டுறாத வீட்டுல வயசுக்கு வந்து மூணு பொண்ணுங்க இருக்காங்க புரியுதா ஓ வயசுக்கு வந்த தங்கச்சி விஷயங்களை விட்டுடு நீ கொஞ்சம் பத்திரமா இருக்க பாரு நான் எதுக்கு பத்திரமா இருக்கணும் ஏண்டி நீ பொண்ணுங்கிறதைய மறந்து பேசுறியா என்ன வாயை என்னடி இன்னைக்கு சீக்கிரமா விட்டாங்களா புக்க வச்சுட்டு சீக்கிரமா கிடைக்க போ அங்க நிறைய வேலை இருக்கு தங்கச்சியோட கல்யாணம் முடிஞ்சிருச்சு நாளைக்கு அவர் இங்க வந்துருவாரு உம் சரி அப்ப நாளைக்கு பாப்போம் ம் நந்தகுமார் சார் பாக்குறதுக்காக வந்திருக்கு கோவில்பட்டில இருந்து வந்திருக்கேன்னு சொன்னா போதும் சாருக்கு தெரியும் என்ன விஷயம் என் மச்சம் ஒருத்தன் இங்க உள்ளதான் இருக்கான் அவனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக வருவேன் சரி இரு கேட்டு வந்துற என்ன ஆச்சு உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க யாராவது உள்ள இருக்காங்களா இல்ல சும்மா இங்க சுத்தி பாக்கலாம்னு வந்தேன் சுத்தி பார்க்கறதுக்கு வந்தாராம கேட்டுக்கிறேன் என் சொந்தக்காரர் ஒருத்தன் உள்ள இருக்கான் உடனே வெளியில வருவானுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்தேன் உள்ளதான் சுபஷ்டமாக இருக்கார்ல அப்புறம் எதுக்கே உள்ளே போயிருக்கீங்கள இல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன் லிஸ்ட்டில் வந்திருக்காரு பத்து இல்லைன்னா பன்னெண்டு இந்த வாட்டி வெளியே வந்துருவான் ஆல் அர்த்தி ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல ஏய் எந்த பிரச்சனையும் இல்லை வந்ததை விட இப்போ ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கான்

காலையில இருந்து போன் ஆஃப்ல இருந்துச்சு நான் ட்ரெயின்ல இருந்தேன் அது ஆஃப் நைட் ஆவது வருவீங்க நினைச்சேன் நான் போட் வர இடத்துல இருக்கேன் நான் வந்துட்ட ஹோட்டல்ல தான் இருக்கேன் சீக்கிரம் வா நீங்க வயித்துல அடி தான் விட மாட்டாங்க போல இந்தங்கனே ஏய் எடிசன் என்ன ஃபாதர் கோணியோட வரீங்க என்ன பண்றது இத கொஞ்சம் புடி அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நீ ஏன் சர்ச்சுக்கு வரல நான் ஊருக்கு போயிருந்தேன் ஃபாதர் ஆ வா அப்புறம் உன்னோட சேதப்படுத்தப்பட்ட டேப்பர் கார்டரை பற்றியும் டைம் பீஸை பற்றியும் நான் சொப்னா கிட்டே பேசியிருக்கேன் அவ்வளோ பணம் தரேன்னு சொல்லியிருக்கா டேப் கார்டரா எந்த டேப் கார்டர் ஏ நீ எந்த ஊருக்காரண்டா ஓ வீட்டுக்குள்ளே வந்து சொப்பனா உடைச்சாலே அந்த டேப் கார்டர் அப்புறம் அந்த குடம் அந்த இஸ்திரி பொட்டியோட பொடி அதெல்லாம் ஓ அதுவா அதெல்லாம் இல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை நீ போய் சொல்கிற அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொன்னான் நான் விடுவேண்ணா அட என் பாக்கெட் எங்க போச்சே? ஆ உங்கட்ட செஞ்சிருக்கா? இருக்கு ஃபாதர். ரெண்டு ஐஸ்கிரீம். எனக்கு வேணாம் ஃபாதர். உனக்கு இல்ல எனக்கு. இதாங்க ஃபாதர். இல்லே சும்மா பாக்காதடி சொன்னா கேளு. எங்க காணுமே? மோனத்தை என்ன ஃபாதர்? நான் ஏதோ ஒன்னு மறந்து போய் கடையிலேயே வச்சிட்டேன். ஐயோ. ஃபாதர். இது அப்புறம் ராத்திரி மணிக்கு தான். அப்புறம் வாங்கிக்கலாம். நீ இப்போ சொனா கிட்ட அந்த விஷயம் எதுவும் கேட்க வேண்டாம் அந்த விஷயம் அந்த விஷயம்னா டைம் டேப் அதாண்டா அதை பத்தி எல்லாம் சரியா அது மட்டும் இல்லாம நீ அவளை பார்த்ததாவே காட்டிக்க வேண்டாம் சரியா முன்னாள் உட்காரு முன்னாள் உட்காரு என்ன பாத்து நீ இப்படி வா எடிசன் நான் இவனை கொஞ்சம் சர்ச் வரைக்கும் கூட்டி போயிட்டு வந்துடுறேன் சின்ன ஒரு வேலை இருக்கு உடனே விட்டுறேன் சரி வாடா வா ம் உன் வீடு எடிசன் வீடு பக்கத்துல தானே ஆமா சார் இது ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆகுது ரொம்ப நாள் ஆச்சு ஆனா நீங்க இங்க வந்து ஒரு மாசம் தானே ஆகுது ஆமா சார் அப்படின்னா உங்களுக்கு முன்னாலே பழக்கம் இருக்கா ஆமா எங்க ஃபாதர் நீங்க யாரை பத்தி பேசுறீங்க என்ன பேசுறீங்க புரியல எல்லாத்தையும் நான் தான் உனக்கு புரிய வைக்கணுமா நான் பார்த்தேன் நீ காலை வச்சு நோண்டிட்டு இருந்தல வெக்கம் கேட்டப்ப மரியாதையா உண்மையை சொல்லு

இது என் மர்மவ புள்ள கோபி ஹலோ திருச்சில கல்யாணம் பண்ணி கொடுத்தல என் பொண்ண அவளோட புருஷன் தான் இவரு இவரு துபாயில இருந்தாரு நேத்து தான் வந்தாரு துபாயில எப்படி இப்ப நல்ல சூடா என்னங்க நீ ஆமா லாங்கே ரொம்ப சூடா தான் க ஏ எடிஷா இத உனக்காக தான் கோபி கொண்டு வந்திருக்கான் டேய் முருகா எங்க டச்சிங் ஏதாவது சீக்கிரம் இருக்கு எவ்வளவு நாள் லீவ் இருக்கு ரெண்டு மாசம் இருக்கு பார்க்கலாம் சும்மா பாத்து போலாம் வந்தேன் அப்புறம் சரி ஏய் பாத்து பாப்பா நிறைய இருக்கு இந்த ஊர்ல சரி பேர் வந்துருக்கு பத்து இல்லைன்னா பன்னெண்டு இந்த வாட்டி வழியே வந்துருவான் ஒண்ணு பிரச்சனை இல்லைல்ல இல்ல எந்த பிரச்சனையும் இல்ல வந்ததை விட இப்ப ரொம்பவும் நல்லாவே இருக்கான் ஏய் குரங்கு இந்த பவுடர் போன வாரம் திருவிழால தானே வாங்கின அதுக்குள்ள இது தீந்து போச்சா அன்னைக்கு வாங்கினது இன்னும் உடைக்கவே இல்ல இது முன்னாடி உள்ளது தான் அப்ப அதை உடச்சு வைக்க வேண்டியது தானே அதுக்கு நீங்க பவுடரே போட மாட்டீங்கல்ல என்னடி இது நான் பவுடர் போடுறதுக்கு என்ன ஜிஎஸ்டியா கொடுக்கணும் இந்த துணிக்கு ஒரு வாசனை கிடைக்கதா வாசமா இருக்கணும்னா இதுதான் போட்டுக்கணும் இதேங்கிறது கிடைச்சது இதுவா இது ஒரு ஆள் வாங்கி தந்தாரு நீங்க வாசமா இருக்கணும்ன்றதுக்காக வாங்கி தந்தாரு